பதிமூன்றாம் அத்தியாயம் அமர சிருஷ்டி. புத்த பிக்ஷுவின் குரலை கேட்டதும் திரும்பி பார்த்த ஆயனர் விரைந்து சென்று வாருங்கள் அடிகளே என்று வரவேற்று நாகநந்தி அடிகளை உள்ளே அழைத்து வந்தார். சிவகாமி அவசரமாக எழுந்து அருகில் இருந்த தூணின் பக்கத்தில் போய் நின்று கொண்டாள். உள்ளே பிரவேசித்த புத்த பிக்ஷு நாலாபுரமும் சுற்றி பார்த்துவிட்டு, நான் சென்ற தடவை வந்து போன பின்னர் புதிய சிலைகள் ஏதாவது செய்தீர்களா ஆயனரே என்று கேட்க, சுவாமி, இந்த பனிரெண்டு அஸ்தவகை சிலைகளை அமைத்துள்ளேன், இதோ பாருங்கள் என்று காட்டுகின்றார் ஆயனர். அதை பார்த்துவிட்டு நாகநந்தி அடிகள் ஆயனரிடம் கேட்கின்றார், இதோ இந்த தூணின் பின்னால் நிற்பது கூட நீர் செய்த சிலைதானா என்று கேட்க, ஆயனர் சிரித்து கொண்டே சொல்கின்றார், இல்லை சுவாமி, அது சிலை அல்ல, அது என் பெண் சிவகாமி என்று கூறி சிவகாமியை அழைத்து நாகநந்தி அடிகளை நமஸ்காரம் செய்து கொள்ள செய்கின்றார். சிவகாமியும் நாகநந்தி அடிகளை நமஸ்கரிக்கின்றாள். அதே நேரத்தில் நாகநந்தி அடிகளுக்கு பின்னால் நிற்கின்ற பரஞ்சோதியை தனது கடைக்கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றாள். புத்த பிக்ஷுவுடன் உள்ளே பிரவேசித்த பரஞ்சோதி அந்த சிற்ப கூடத்தில் இருக்கின்ற சிலைகளையும் சித்திரங்களையும் பார்த்து பிரமித்து போய் நிற்கின்றான். இடையிலேயே இவன் என்ன பண்றான், ஆயனரையும் சிவகாமியும் பார்க்கறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க ரெண்டு பேரையும் தான் அந்த மத யானை கிட்டே இருந்து தான் காப்பாத்தணும் அப்படிங்கிறது. அதே நேரத்துல புத்த பிக்ஷு கூட பேசிட்டு இருக்கிற ஆயனர் பரஞ்சோதிய கவனிக்கவும் இல்லை, திரும்பி கூட பார்க்கல. ஆனா தூணுக்கு பக்கத்துல இருக்கிற சிவகாமி இவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இத கவனிக்கிற பரஞ்சோதிக்கு ரொம்ப கூச்சமா இருக்குது. ஏன்னா அவன் தாயை தவிர வேற எந்த பெண் கூடையும் அவன் பழகுனது இல்லை. அதனால சிவகாமி தன்னை பார்க்கிறதே அவனுக்கு வந்து ரொம்ப சங்கோஜமான ஒரு நிலைக்கு அங்கே தள்ளப்படுகின்றான். அதனால சிவகாமியினுடைய பார்வையிலிருந்து தள்ளி போகணுங்கிறதுக்காக அவன் என்ன பண்றான், மறுபடியும் பார்த்த சிலைகளையே திரும்பி நின்று பார்த்துட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரே ஒரு விஷயம் தோணுது, அந்த சிலைகளும் சித்திரங்களும் ஒரே பெண்ணின் முக சாயலில் இருக்கின்றன என்று. ஆம், இந்த சிலைகள் எல்லாமே தன்னை பார்த்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணின் பல்வேறு தோற்றங்கள் தான் அப்படிங்கிற உண்மை அவனுக்கு தெரிய வருது. அது தெரிஞ்ச உடனே அவனுக்கு சிவகாமியின் மீது எப்பேற்பட்ட எண்ணம் தோன்றியது பாருங்கள். சிவகாமியிடம் அவனுக்கு தெய்வங்களிடம் உண்டாவது போன்ற பயபக்தி உண்டாயிற்று அப்படின்னு கல்கி அவர்கள் ரொம்ப அழகா சொல்றாங்க. சிவகாமி புத்த பிக்ஷுவை நமஸ்கரித்த போது அவர் அவளை விழுங்குவது போல் பார்த்துவிட்டு, புத்த தேவர் அருளால் உன் கோரிக்கை நிறைவேறட்டும் அம்மா, புத்த பிக்ஷினியாக விரும்புவதாக சற்று முன்னால் நீதானே சொல்லிக் கொண்டிருந்தாய் என்றார்.
இந்த ஆசையானது சிவகாமிக்கு அருவருப்பை உண்டாக்கியது. அதே நேரத்தில் ஆயனருக்கும் அது பிடிக்கவில்லை. அடிகளே, குழந்தை அதை ஏதோ வேடிக்கையாக சொல்லிக் கொண்டிருந்தாள், நீங்கள் அதை ஆசிர்வாதமாக வழங்காதீர்கள் அப்படின்னு ஆயனர் சொல்லிட்டு நாகநந்தி அடிகள் கிட்ட சொல்றாரு. நாலு நாளைக்கு முன்னால் காஞ்சியில் சிவகாமியின் அரங்கேற்றம் நடந்தது. நீங்க இல்லாம போயிட்டீங்க சாமி, அது ஒரு பெரிய குறையாவே எனக்கு இருந்துச்சு அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. அதுக்கு நாகநந்தி அடிகள் சொல்றாரு, ஆமா நானும் அதை கேள்விப்பட்டேன், நீங்களும் பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிங்களாமே, மத யானை வந்து உங்களை துரத்துச்சாமே அப்படின்னு சொல்ல ஆயனர் சொல்றாரு, ஆமா சுவாமி, ஏதோ தெய்வத்தின் அருளால் நாங்க வந்து அதுல இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயனர் நாகநந்தி அடிகள்கிட்ட சொல்றாரு, நீங்க இன்னைக்கு எங்க வீட்லயே உணவு அருந்தலாமே அப்படின்னு கேக்குறாரு. உடனே நாகநந்தி அடிகள் சொல்றாரு, உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இதுல எங்களுக்கு என்ன சிரமம் இருக்கு, நீங்க எங்க வீட்டுல சாப்பிடுறது எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு ரெண்டு பேருமே பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கருங்கல்லுல உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு ஆயனர் சொல்றாரு, அம்மா நீயும் உட்காரே சிவகாமி அப்படின்னு சொல்றாரு. ஆனா சிவகாமி வந்து உட்கார்ல. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா கூட அவ பரஞ்சோதிய பாத்துக்கிட்டே இருக்கிறா. அதே நேரத்துல ஆயனர் புத்த பிக்ஷு கிட்ட ரொம்ப மெதுவான குரல்ல கேக்குறாரு, அஜந்தா சித்திரங்களை பற்றி ஏதாவது தகவல் வந்துச்சா அடிகளே அப்படின்னு கேக்குறாரு. உடனே புத்த பிக்ஷு வந்து அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாம ஆயனர் கிட்ட சொல்றாரு, ஆயனரே, தெய்வத்தின் சிருஷ்டியை காட்டிலும் தங்களுடைய சிருஷ்டியே மேல் என்று எனக்கு தோன்றுகின்றது அப்படின்னு சொல்றாரு. சுவாமி என்று ஆயனர் மறுமொழி சொல்ல ஆரம்பிக்கும் போது பிக்ஷு அதற்கு இடம் கொடாமல் தொடர்ந்து சொல்கின்றார். நான் முகஸ்துதி செய்வதற்காக சொல்லவில்லை ஆயனரே, உண்மையிலேயே சொல்லுகின்றேன். தெய்வத்தின் சிருஷ்டி அழிந்து போகக்கூடியது. மனித உடம்புக்கு நூறு வயதுக்கு மேல் கிடையாது. நரை, திரை, மூப்பு, துன்பங்கள் மனித தேகத்திற்கு உண்டு. ஆனால் நீங்கள் செய்கின்ற இந்த அற்புத சிலைகள் இவற்றிற்கு அழிவே இல்லை அல்லவா? நரை, திரை, மூப்பு, துன்பம் இந்த சிலைகளை அணுகாதல்லவா? கல்லால் அமைந்த இந்த சிலைகளில் விளங்கும் ஜீவகலை ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் ஆன போதிலும் மங்காமல் பிரகாசிக்கும் அல்லவா? உம்முடைய சிருஷ்டி தெய்வ சிருஷ்டியை காட்டிலும் மேல் என்பதில் என்ன சந்தேகம் இருக்கின்றது அப்படின்னு சொன்ன உடனே ஆயனருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு ஞானத்தின் கர்வம் அவருடைய முகத்தில் தாண்டவமாடுகின்றது. அவர் உடனே சொல்றாரு, இந்த பெருமை எல்லாம் சிவகாமியையே சேரும். அவள் நடனக்கலையில் இவ்வளவு அற்புதமாக தேர்ச்சி அடைந்து விட்டாள். அவளுடைய வடிவங்களை கொண்டே நான் இந்த சிலைகளை வடித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. காஞ்சியில் அவளுடைய அரங்கேற்றத்தை பார்த்து ருத்ராச்சாரியாரே பிரமித்து போய்விட்டார் என்றால் பாருங்களேன். நீங்கள் இரண்டு பேரும் இல்லாதது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். தாங்களும் இல்லை, நாவுக்கரசர் பெருமானும் இல்லை அப்படின்னு ஆயனர் வந்து சொல்றாரு. ஆமாம் ஆயனரே, நாவுக்கரசர் சிவகாமியின் அரங்கேற்றத்தின் போது இருந்திருந்தால் மிகவும் குதூகலம் அடைந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி அடிகள் வந்து சொல்றாரு.
ஆமா, அரங்கேற்றம் நடந்துகிட்டு இருக்கும் போதே யுத்தத்தை பற்றிய செய்தி ஏதோ வந்ததாம், சக்கரவர்த்தி எழுந்து போய்விட்டாராமே, சபையும் கலைந்து விட்டதாமே அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம், அதுதான் சற்று மனக்கிலேசத்தை அளித்தது அப்படின்னு சொல்லி ஆயனர் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இதனாலதான் சிவகாமி கூட நாலு நாளா உற்சாகமே இல்லாம இருந்தா, இன்னைக்குதான் கால்ல மறுபடியும் சலங்கைய கட்டியிருக்கா. அடிகளே, இந்த யுத்தம் எதற்காக வருகின்றது? எதற்காக ஜனங்கள் ஒருவரை ஒருவர் கொன்று கொண்டு சாக வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நாகநந்தி அடிகள் சொல்றாரு, ஆயனரே, அந்த கேள்வியை ஏழை பிக்ஷுவாகிய என்னிடம் கேட்டு என்ன பிரயோஜனம்? உலகத்தில் உள்ள திரிபுவன சக்கரவர்த்திகளையும் குமார சக்கரவர்த்திகளையும் மகாராஜாக்களையும் யுவராஜாக்களையும் சிற்றரசர்களையும் படைத்தலைவர்களையும் தான் கேட்க வேண்டும். கொலையும் கொடூரமும் நிறைந்த இந்த உலகத்தில் புத்த பகவான் அவதரித்து அன்பு மதத்தை பரப்பினார். அதற்காக புத்த பிக்ஷுக்களின் சங்கத்தையும் ஸ்தாபித்தார். அந்த புத்த பிக்ஷுக்களை ராஜ சபைகளில் பரிகசித்து சிரிக்கும் காலம் இது. யுத்தம் ஏன் வருகிறது என்று என்னை கேட்டு என்ன பயன் அப்படின்னு நாகநந்தி அடிகள் சொல்றார். இப்படி நாகநந்தி அடிகள் சொல்லும் பொழுது ஆயனரால பதில் சொல்ல முடியல. அந்த பொல்லாத பிக்ஷுவிடம் பேச்சு யுத்தத்தில் அகப்பட்டு கொண்டு தன் தந்தை திணறுவதை அறிந்த சிவகாமியின் கண்களில் கோபக்கனல். அவ உடனே பதில் சொல்றா, அப்பா, புத்த பகவான் அன்பு மதத்தையும் அகிம்சா தர்மத்தையும் உபதேசித்தது உண்மைதான். ஆனால் இந்த காலத்தில் அந்த புத்த பகவானுடைய பெயரை சொல்லிக் கொண்டு போலி பிட்சுக்கள் தோன்றி மக்களை வஞ்சித்து ஏமாற்றி வருகிறார்கள். அதனால்தான் யுத்தம் முதலிய விபரீதங்கள் வருகின்றன அப்படின்னு சொல்றான். இதை கேட்டவுடன் ஆயனருக்கு இதேதடா வம்பு என்று தோன்றியது. அங்கிருந்து சிவகாமியை எப்படியாவது அனுப்பிவிட வேண்டும் என்று எண்ணி அவளை இரக்கம் தோன்ற பார்த்து, குழந்தாய் சிவகாமி, நீ வேண்டுமானால் உள்ளே உன் அத்தையிடம் போய் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள நாகநந்தி அடிகள் வந்து பதில் சொல்றாரு, ஆயனரே, நான் தோற்றேன். சிவகாமி மிகவும் புத்திசாலி, அவள் சொல்வதில் ரொம்பவும் உண்மை இருக்கிறது என்றார். அவருடைய கடூர முகத்தில் கூட மறுபடியும் ஒரு கணம் விசித்திரமான புன்னகை தோன்றி மறைந்தது. பேச்சை வேறு வழியில் திருப்பியாக வேண்டும் என்று ஆயனர் சுற்றுமுற்றும் பார்த்தார். அப்போது அவருடைய பார்வையில் அம்மண்டபத்தின் இன்னொரு பக்கத்தில் சிலைகளையும் சித்திரங்களையும் பார்த்து கொண்டு நின்ற பரஞ்சோதியின் மேல் விழுந்தது. சுவாமி, அந்த பிள்ளை யார்? உங்களுடைய சீடனா என்று கேட்டார்.